ஒரு சமயம் இருவேறு திருடர் கூட்டத்தின் தலைவர்களான ஜித்தனுக்கும் எத்தனுக்கும் ஒரு போட்டி நடந்தது. தங்களுக்குள் யார் அதிக பொருளை கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்பதுதான் அந்த போட்டி. ஜித்தன் சிரமப்பட்டு ஒரு திட்டம் போட்டான். ஆனால் எத்தனோ ஜித்தனை பின்தொடர்ந்து சென்றாலே போதும் என எண்ணி பொறுமை காத்தான். அந்த குறிப்பிட்ட நாளன்று அந்த ஊரில் இருந்த பெரிய தனவான் ஒருவர் இறந்து போனார். ஊரே அவரது வீட்டில்தான் கூடி கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தது. அவரது வீட்டிற்கு சென்ற ஜித்தன் பிரேதம் வைக்கப்பட்டிருந்த அறையை ஆராய்ந்தான். வணிகரின் உடல் ஒரு கட்டிலில் கிடத்தப்பட்டிருந்தது. அந்த கட்டிலுக்கு கீழாக ஒரு நீளமான மரப்பெட்டி ஒன்று இருந்தது. அதை கண்டுவிட்ட ஜித்தன் மெதுவாக நகர்ந்து சென்று யாரும் கவனிக்காத சமயத்தில் பெட்டிக்குள் சென்று படுத்துக் கொண்டான். சிறிது நேரம் கழித்து, நான் தான் வணிகன் குணசீலன் பேசுகிறேன் என உள்ளிருந்து குரல் கொடுத்தான். உடனே அறையில் அழுது கொண்டிருந்த அத்தனை பேரும் அமைதியாகி பயத்தில் உறைந்து போயினர். இதையெல்லாம் பெட்டியினுள் இருந்த துவாரம் வழியாக பார்த்து கொண்டிருந்தான் ஜித்தன். குணசீலனின் மனைவி இறந்த உடலுக்கு அருகில் நெருங்கி வருவதைக் கண்டு, பயப்படாதே வள்ளி, நான் இறந்து போனது உண்மைதான். ஆனால் ஒரு கடமையை முடிக்காமல் போய்விட்டதால் எமகிங்கரர்களிடம் ஐந்து நிமிடத்திற்கு அனுமதி பெற்று திரும்பி வந்துள்ளேன். சோமையாவிடம் நான் வாங்கிய ஒரு லட்சம் ரூபாயை திருப்பித் தராமலேயே நான் இறந்துவிட்டேன். அந்த பணத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை எனில் எனது ஆத்மா சாந்தி அடையாது. அதனால் என் சார்பாக அந்த பணத்தை கொடுத்து விடு வள்ளி என வணிகன் பேசுவது போல ஜித்தன் பேசி அனைவரையும் நம்பச் செய்தான். வள்ளியும், பணத்தை கொடுக்கிறேன், ஆனால் அந்த சோமையா யாரென்பதே எனக்கு தெரியாதே, அவர் எப்படி இருப்பார், எங்கு இருப்பார் என்று கேட்டாள். ஜித்தனோ, இன்று மாலை பச்சை சட்டை வெள்ளை வேட்டி காவித்துண்டு போட்டுக்கொண்டு நம் வீட்டிற்கு வருபவன் தான் சோமையா, அவனிடம் பணத்தை கொடுத்துவிடு என்றான். மனைவியும் சரி என்று சொல்லிவிட பெட்டியிலிருந்து வெளியேறுவதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்திருந்தான் ஜித்தன். இதையெல்லாம் ஜித்தனை பின்தொடர்ந்து வந்து தூரத்தில் இருந்தபடி கவனித்து வந்த எத்தன் உடனே அவ்வீட்டிலிருந்து வெளியேறி கடைக்கு சென்று ஜித்தன் சொன்ன நிறங்களில் ஆடைகளை உடுத்திக் கொண்டு மறுபடியும் துக்க வீட்டிற்கு வந்து, என் பெயர் சோமையா, என்னிடம் குணசீலன் ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தார். சற்று நேரத்திற்கு முன்பு உறங்கிக் கொண்டிருந்த என் கனவில் வந்து மாலைக்குள் பணத்தை பெற்றுக் கொள்ளவில்லை எனில் தனது ஆத்மா சாந்தியடையாது என அழுதார். என்னால் குணசீலன் துக்கப்படக்கூடாது என்பதனால் மாலை வரை காத்திருக்காமல் இப்போதே என் பணத்தை பெற்றுக்கொள்ள வந்துவிட்டேன் என கூறினான். வள்ளியும் அந்த பணத்தை கொடுக்க அதை பெற்றுக்கொண்டு எத்தன் ஆனந்தமாக நடைபோட்டான். பணத்துடன் சேர்த்து தன் யோசனையும் திருடிக்கொண்டு சென்ற எத்தனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க எண்ணிய ஜித்தன் மறுபடியும் பெட்டிக்குள்ளிருந்து குரல் கொடுத்து, என்னை மன்னித்து விடுங்கள், நான் பெற்றுக்கொண்டதை மாற்றிச் சொல்லிவிட்டேன். கடன் கேட்டுச் சென்ற எனக்கு சோமையா கொடுத்தது அடியும் உதையும் தான். ஆதலால் எலும்பு உடையும் வரையில் சோமையாவிற்கு அடி உதை கொடுத்து அனுப்புங்கள். கடனை அடைக்காமல் நான் போகக்கூடாது. பணத்தை என் சவத்திற்கு அடியில் இருக்கும் மரப்பெட்டியின் மீது வைத்து விடுங்கள் என ஜித்தன் கூறிவிட துக்க வீட்டில் இருந்த அனைவரும் ஒன்று திரண்டு சோமையாவாக வந்திருந்த எத்தனை நைய புடைத்தனர். கூட்டத்தினரின் கவனம் எல்லாம் எத்தன் புறமாக இருக்க பெட்டியிலிருந்து சாவகாசமாக வெளிவந்து பணத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் ஜித்தன்.